அண்ணாமலையோட பாத யாத்திரை வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொடுத்துருக்கு. திராவிட கட்சிகள் இரண்டும் ஒரே சித்தாந்தத்தில் இருக்கின்றன. விஜயனுடைய கட்சியும் ஒரே சித்தாந்தத்தில் இருக்கும்பொழுது எதிர் சித்தாந்தத்தில் இருப்பது பாஜக. தவேகாங்கிறது பேர்ல திராவிட இல்லைனாலும் அது ஒரு திராவிட கட்சி தான். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி வேணும் அப்படிங்கிறது சில பாஜக தொண்டர்களுடைய கருத்தாவும் தலைவர்களுடைய கருத்தாவும் இருந்தாலும் அதிமுக யாராவது சித்தாந்தத்தை விரும்புறவங்க இருந்தாங்கன்னா பாஜகவுக்கு அவங்க வர வாய்ப்பு இருக்கு. பிரசாந்த் கிஷோர் பத்தாம் தேதி வந்து தவெக தலைவர் விஜய் வந்து சந்திச்சிருக்காரு. ஹிட்லர் ஆட்சி கொண்டு வரக்காக ரொம்ப கடுமையா உழைச்சவன் ஒரு பதினஞ்சு வருஷம் மூன்று விதமான பிரச்சாரங்கள் செஞ்சான். அவருடைய கட்சி அவரால் பீகார்ல வந்து ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க வைக்க முடியும். புஷி ஆனந்த் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஜாதி ரீதியா பார்த்து ஆட்களை நியமிக்கிறாருன்னு பிரச்சனை வருது. கீழே இருக்கவங்களும் மேல இருக்கவங்களும் முன்னாடி மேல இருந்தவங்களும் இவருக்கு முன்னாடி தலைவராக இருந்தவங்களும் அவருக்கு ஒத்துழைச்சா மட்டும்தான் இங்கே கட்சியை வளர்க்க முடியும். தலைவராக இருந்தாலும் இல்லைனாலும் அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலையும் பிடுங்கி எறிவேன்னு சொல்றோம். இந்தியாவிலேயே அழிச்சு ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு இயக்கம் அப்படின்னா திமுக. அவங்க வீட்டுக்கு இருக்கிற எல்லாருக்கும் பதவி. தங்கச்சி எம்பி, மகன் துணை முதல்வர், மாமா எம்பி.
இன்பநிதிக்கு பொறுப்பு இல்லையே. நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. மீண்டும் நம்முடன் இணைந்து இருக்கிறார் தேச சிந்தனையாளர், அரசியல் விமர்சகர் திரு ந.முத்துராமலிங்கம் அவர்கள். வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க சொல்லுங்க.
ரொம்ப நல்லா இருக்கும் ஜி. முதல் முறையாக உங்கள்கிட்ட நேர்காணல் எடுக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஆஹ் தமிழக பாஜகவானது இப்போது நல்லா வளர்ந்துகிட்டு வரோம். திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறார். தமிழக பாஜகவோட வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறியா? குறிப்பாக அண்ணாமலை வந்த பிறகான தமிழக பாஜகவோட வளர்ச்சி எப்படி இருக்கு?
தமிழக பாஜகவோட வளர்ச்சி அண்ணாமலை வருகைக்கு அப்புறம் மிகச் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லுவேன். ஒரு காலத்தில் கடைசியாக நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறில் தனிச்சு நின்று வாங்கின ஓட்டு வந்து ஒரு மூணு பர்சன்ட் தான், மூணு பர்சன்ட் தான். இன்றைக்கி நம்ம பாரா பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ப பதினோரு பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் வளர்ந்துருக்கோம். இது போன வருஷம் பாராளுமன்ற தேர்தலோட ரிசல்ட். இன்றைக்கி வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு சர்வேல சொல்லியிருக்காங்க, மறுபடியும் ஒரு மூணு பர்சன்ட் ஓட்டு வந்து பிஜேபிக்கு வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அண்ணாமலையோட பாத யாத்திரை வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொடுத்துருக்கு. இதுதான் உண்மை. அதனால் இந்த வளர்ச்சியே இவங்க கெஸ் பண்ணுற இந்த பதிமூணு பன்னெண்டு ப்ளஸ் மூணு பதினஞ்சு பர்சன்ட்டுங்கிறதே கம்மி தான். ஏன்னா இன்றைக்கி வந்து இரண்டு சித்தாந்தங்களுக்கும் இரண்டு கட்சிகளுக்கும் திராவிட கட்சிகள் இரண்டும் ஒரே சித்தாந்தத்தில் இருக்கின்றன. விஜயனுடைய கட்சியும் ஒரே சித்தாந்தத்தில் இருக்கும்பொழுது எதிர் சித்தாந்தத்தில் இருப்பது பாஜக. ஆகவே பாஜக மெதுவாக தெளிவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் எண்பத்தி ஒரு தொகுதிகள், சட்டமன்ற தொகுதி எண்பத்தோரு சட்டமன்ற தொகுதியில் நாம் வந்து இரண்டாம் இடம் வந்திருக்கிறோம் கூட்டணியில். இந்த வளர்ச்சி வந்து துரிதமாக மெதுவாக இருந்தாலும் துரிதமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது.
நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த தமிழக பாஜக தனியா, அதாவது அதோட தலைமையில பாஜக தலைமையில இங்க கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறது நல்லா இருக்குமா? இல்ல திராவிட கட்சிகளோட அதிமுகவோட சிலர் வந்து சொல்வது உண்டு, அதிமுக கூட அதிமுக கூட கூட்டணி வச்சீங்கன்னா இவ்வளவு சீட்டு வந்துடும், நீங்க வந்து திமுகவுக்கான ஒரு எதிர்கட்சியா இருக்க முடியும், வலுவான கட்சியா இருக்க முடியும் அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? தனி தனிச்சு போட்டியிடணுமா பாஜக அல்லது திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வச்சு போட்டியிடணுமா?
திராவிட கட்சிகளுடன் அப்படின்னா இருக்கிறது ரெண்டு திராவிட கட்சி, தாவேக்காங்கிறது பேர்ல திராவிட இல்லைனாலும் அது ஒரு திராவிட கட்சி தான், திராவிட கட்சியாக தான் நான் பார்க்குறேன்.
நீங்க திராவிட கட்சியா தான் பாக்குறீங்க.
இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி வேணும் அப்படிங்கிறது சில பாஜக தொண்டர்களுடைய கருத்தாகவும் தலைவர்களுடைய கருத்தாகவும் இருந்தாலும் அந்த கூட்டணி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது ஓட்டா கன்வெர்ட் ஆகிறதே இல்லை இது வரைக்கும். நம்ம கூட்டணியில் இருந்தால் பாஜக காரங்க அதிமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு அதிமுக காரங்களும் பெருமளவில் பாஜகவுக்கு வாக்களிக்கிறது இல்லை. இது கோவை சட்டமன்ற தொகுதி, கோவை பாராளுமன்ற தொகுதியோட கடந்த கால ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
அப்ப எந்த கட்சிக்கு அவங்க வாக்களிக்கிறதா பாக்குறீங்க?
அவங்க வந்து கண்டிப்பாக பாஜகவை தவிர வேற ஏதாவது கட்சிக்கு தான் வாக்களிக்கிறாங்களே தவிர பாஜகவுக்கு அவங்களுடைய வாக்கு முழுசாக வந்து சேர்றதில்லை. கூட்டணி தர்மத்தை கடைபிடிச்சு பாஜக பாஜகவுக்கு அதிமுக வாக்கு அளிக்காது, என்னைக்குமே நடக்காது. அப்படிங்கும்போது அவங்களோட கூட்டணி வச்சு நம்ம போட்டிடுறதை விட அண்ணாமலையார் தலைமையில் பாஜக ஒத்த கருத்துடைய சில கட்சிகள், நூறு சதவீதம் ஒத்த கருத்துடைய கட்சி இங்கே தமிழ்நாட்டில் எதுவுமே கிடையாது. அப்போது ஒத்த கருத்துடைய சில கட்சிகளோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு போட்டிக்கிட்டா வாய்ப்பு இருக்கு, நல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் திமுக ஓட ஓட்டை தான் தவெக பிரிக்க போகுது. அதிமுகவோட வாக்கு வங்கி சரிஞ்சிட்டே தான் இருக்கு. அதிமுகவில் யாராவது சித்தாந்தத்தை விரும்புகிறவங்க இருந்தாங்கன்னா பாஜகவுக்கு அவங்க வர வாய்ப்பு இருக்கு, கட்சி தாவி வரக்கூட வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒன்னே கால் வருஷம் இருக்கு. அப்போது அண்ணாமலையார் தலைமையில் பாஜகவுக்கு ஒரு கூட்டணி அமையணும். பாமக, தேமுதிக, டாக்டர் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க ஓரளவுக்கு ஒத்த சிந்தனை இருக்கக்கூடியவங்க. அவங்கள ஒரு கூட்டணிக்குள்ளே கொண்டு வரும்போது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி சதவீதம் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, வெற்றியடைய வாய்ப்பு இருக்குது.
நீங்க இது ஒரு மூன்றாவது திராவிட கட்சியா தான் தவெகவை நான் பாக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
ஆனா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் அப்படின்ற ஒருத்தர், அரசியல் வியூ வகுக்கக்கூடிய ஒருத்தரை சந்திச்சு ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறதா சொல்லப்படுது.
ம்
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஆ ஒப்பந்தம் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பிரசாந்த் கிஷோர் பத்தாம் தேதி வந்து தவெக தலைவர் விஜய் வந்து சந்திச்சிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒப்பந்தம் போடுறது இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆட்கள் அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் யார் அப்படின்னா உங்களுக்கு கோயபிள்ஸ் தெரியும்ல, ஹிட்லர் ஆட்சி கொண்டு வரக்காக ரொம்ப கடுமையாக உழைச்சவன். ஒரு பதினஞ்சு வருஷம் மூன்று விதமான பிரச்சாரங்கள் செஞ்சான். மூணு மூணு பிரச்சாரம், ஊடகங்கள் மூலமாக பிரச்சாரம். ஊடகங்கள்னா அப்போ சினிமா தான், சினிமா தான் ஊடகங்கள், அப்புறம் பேப்பர், இந்த மாதிரி ஒரு மூணு பிரச்சாரம். மூணு பிரச்சாரம் அப்படிங்கிறது என்னென்னா, மக்கள் கூடுற இடத்துல போயிட்டு ஹிட்லர் தான் அடுத்த ஆட்சிக்கு வருவார், அவர் வந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி. அடுத்து ஜோதிடம், இந்த ஜோதிடர்களை வச்சு ஒரு விஷயத்தை பரப்புறது. இதுதான் அப்போ வந்து இந்த ப்ரொபகண்டாவை அவங்க ரெடி பண்ணி அதை இது பண்ணி ஹிட்லர் ஆட்சி கொண்டு வந்தாங்க. இது நிறைய இடத்துல நடந்திருக்கு. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்து இந்த பிரசாந்த் கிஷோர்னால தான் சொல்கிறாங்க. முந்நூற்றம்பது கோடி கொடுத்து விலைக்கு வாங்கி தான் அவங்க ஆட்சிக்கு வந்து பல ஆயிரம் கோடி சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நவீன கோயபல்ஸான பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆட்கள் வச்சு ஒருத்தன் தேர்தல் சந்திக்கிறான்னா அவனை பற்றி என்ன சொல்லுவீங்க? அவன் எப்படி நல்லவனா இருக்க முடியும்? அவன் எப்படி அந்த தேர்தலில் ஜெயிச்சு வந்து மக்களுக்கு நல்லது செய்வான்?
அப்போ பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் அவருடைய டைம் முடிஞ்சிடுச்சு. அவருடைய கட்சி அவரால் பீகாரில் வந்து ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க வைக்க முடியல. அப்படிங்கும்போது அவர் தமிழ்நாட்டில் வந்து புதுசாக ஆரம்பித்த ஒரு கட்சி, அதுவும் விஜயகாந்த், கமலஹாசன் மாதிரி ஒரு பெரிய பெரிய ஆக்டர்லாம் முயற்சி செஞ்சும் முடியாத தமிழ்நாட்டில் விஜய் வந்து எதை சாதிச்சிட போறார் பிரசாந்த் கிஷோர் வச்சு? ஒன்றும் பண்ண போறதில்ல. ஆனால் இந்த இவருக்கு இப்போ எப்படி இருந்தாலும் ஒரு ஐநூறு ஆயிரம் கோடி ரேட் இருக்கும். அதை யார் கொடுக்க போறாங்க? அதான் அங்கே கேள்வி. அப்படி அதை கொடுத்து அவர் ஜெயிச்சு வந்து இந்த மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சிட போறார்? புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த பிரசாந்த் கிஷோருங்கிற விஷயம் நடக்க வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக நீ சாதிக்க முடியாது. மக்கள் ஓரளவுக்கு விழிப்படைஞ்சிருக்காங்க. அவங்க மக்கள் யார் தலைவர், யார் உண்மை பேசுகிறா, யார் வந்தால் நல்லது அப்படின்னு யோசிச்சு தான் வாக்களிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே வேற பிரச்சனைகளை வந்து அவர் கையாளுறாரோ இல்லையோ, அவர் சார்ந்த பிரச்சனைகளே ஆயிரம் இருக்கு.
ம்
அவர் வந்து குங்குமம் வச்சுக்கிட்டு நிகழ்ச்சியில கலந்து கலந்துப்பாரு. அப்புறம் பார்த்தா குங்குமம் இல்லாத போட்டோவை லெட்டர் பேட்ல போடுறது, அவரோட கட்சி பேர்ல கூட இக்கு வரணுமா இருக்கக்கூடாதான்றதே அவருக்கு தெரியாதது.
ஆமாம், குழப்பம். ம்
இந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் குழப்பம்தான். ஃபர்ஸ்ட் பேர் அறிவிச்சும் போதே வந்து அதில் இக்கு வருமா வராதாங்கிறது அவங்களுக்கு தெரியல. சந்திப்புள்ளையோட ஒரு கட்சி பேரை ஆரம்பிச்சு அனௌன்ஸ் பண்ணி திரும்ப அதை மாற்றினாங்க. இந்த மாதிரி அவங்க கொடி கொடி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கொடியில் இருக்கக்கூடிய அந்த மலர், அந்த மலர் வந்து உண்மையான அந்த இந்த மலர் கிடையாது. என்னது வாகை வாகை அந்த வாகை வந்து அது கொடியில் இருக்கிற வாகை வந்து உண்மையான வாகை இல்லை.
வாகைப்பூ.
அப்படிங்கும்போது அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து பல குழப்பங்கள் எப்பவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவர் நிர்வாகிகள் நியமிக்கிறது, இப்போ கூட ஒரு பெண் நிர்வாகி வந்து நியமனத்தில் வந்து அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து அந்த புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஜாதி ரீதியாக பார்த்து ஆட்களை நியமிக்கிறாருன்னு பிரச்சனை வருது. ஒரு பெரிய கட்சியில் இருக்கக்கூடிய இருக்கு ஒரு பெரிய கட்சியில கூட இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சதுல சந்திச்சுட்டு இருக்காரு. இதுதான் உண்மை. ஒரு குழப்பமான ஒரு கட்சி தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து கூடிய சீக்கிரம் வரப்போது, நெருங்கிடுச்சு. எந்த கட்சி வந்து இப்போ தமிழ்நாட்டுல தேர்தலுக்கு தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்படின்னா என்ன பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு தயாராக இருக்கக்கூடிய கட்சி திமுக. அடுத்து ஓரளவுக்கு அதிமுகவுக்கு பூத் லெவலில் ஆட்கள் இருக்கிறதுனால இந்த ரெண்டு கட்சிகளும் தேர்தலுக்கு தயாராக இருக்காங்கன்னு சொல்லலாம். எந்த நிமிஷம் தேர்தல் அறிவிச்சாலும் இவங்க தயாராக தான் இருக்காங்க. பாஜகவும் இப்போ இந்த இந்த மூணு வருஷத்துல இவங்களுக்கு ஈக்குவலா எல்லா இடங்கள்லையும் தயாராக வளர்ந்துகிட்டு இருக்கு. அது நம்ம அண்ணாமலை போகிற இடங்கள்ல கூடுற கூட்டம், அப்புறம் கட்சி நிர்வாகிகள் அவங்க வந்து வளர்ந்துருக்காங்க, அவங்க இப்போ நடந்தக்கூடிய விஷயங்கள், கூட்டம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு பாஜகவும் தேர்தலுக்கு தயாராக தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக பாஜகவுக்கு ஒரு நல்ல கூட்டணி அவசியம், நல்ல கூட்டணி அவசியம்.
இப்போ முன்னாடியெல்லாம் சொல்வது உண்டு, மூத்த தலைவர்களை ஒரு மதிக்கல, கட்சியில வந்து ஒவ்வொருத்தரும் தலைவராக வர்றதுக்காக பாக்குறாங்க, அண்ணாமலை மாற்றப்படுவார், இந்த மாதிரியான சலசலப்புகள்லாம் இருந்தது. ஆனா இப்போ மூத்த தலைவர்கள்லாம் வந்து அண்ணாமலை தலைமையில பாஜக தமிழகத்துல ஜெயிக்கும் அப்படின்ற குரல் எல்லாம் வைச்ச மேடையில பேசிட்டு வர்றதை எப்படி பாக்குறீங்க? ஒரு மாற்றம் வந்திருக்கு இல்லைங்களா?
இந்த குரல் இந்த குரல் இத்தனை நாள் சில தலைவர்கள், மூத்த தலைவர்கள் பேசியிருக்காங்க. முக்கியமான சில ஒரு பொறுப்பான பதவியில் இருந்த தலைவர்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் பேசுறது இல்லை. பேனரில் கூட அண்ணாமலையுடைய ஃபோட்டோ இல்லாமல் பார்த்துக்கிற தலைவர்களும் இருக்காங்க இங்கே. இப்போ ஒழிக்க ஆரம்பிக்குதுன்னா அது நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். மூத்த தலைவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் கட்சி நடத்த முடியாது. மூத்த தலைவர்கள் வந்து கண்டிப்பாக அண்ணாமலைக்கு ஒத்துழைச்சா மட்டும்தான் கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இன்னைக்கு தலைவர் அவர். பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மூணு வருஷம் தலைவராக இருக்கலாம், அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைச்சா அடுத்த ஒரு மூணு வருஷம் ஆறு வருஷத்துக்கு மேலே தலைவராக இருக்க முடியாது. இன்னைக்கு தொண்டனா இருக்கவங்க கூட நாளைக்கு தலைவனாக முடியும். அதனால அண்ணாமலை வந்து நிரந்தர தலைவர் கிடையாது. அண்ணாமலை இப்போ இருக்கார், தலைவராக இருக்கார் அப்படின்னா கீழே இருக்கவங்களும் மேலே இருக்கவங்களும் முன்னாடி மேலே இருந்தவங்களும் இவருக்கு முன்னாடி தலைவராக இருந்தவங்களும் அவருக்கு ஒத்துழைச்சா மட்டும்தான் அங்கே கட்சியை வளர்க்க முடியும். இப்போ நம்ம உள்கட்சி சண்டை போடுற நிலைமையில நம்ம இல்லை, நமக்கு டைமும் இல்லை. அதனால மூத்த தலைவர்கள் வந்து அண்ணாமலை வரவேற்கிற மாதிரி பேசுறாங்கன்னா அதை வரவேற்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவங்க அப்படியே இருந்தால் ரொம்ப சந்தோஷம்.
அது நம்மளோட சந்தோஷமும் தான். ஆஹ் அண்ணாமலை வந்து என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை நான் எது வரைக்கும் நான் இருப்பேன் அப்படின்றத நான் சொல்றேன். கண்டிப்பா நானே தலைவரா இருக்க முடியாதுதான், ஆனா எது வரைக்கும் இருப்பேன் அப்படின்னா அறிவாலயத்தோட ஒவ்வொரு செங்கலையும் புடுங்கி எரியும் வரை நான் இருப்பேன் அப்படின்றாரு.
அவரு அண்ணாமலை வந்து அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கல்லையும் பிடுங்கி எரியும் வரை நான் இருப்பேன்னா தலைவராக இருப்பேன்னு சொல்றேன். தலைவராக இருந்தாலும் இல்லைனாலும் அண்ணா அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலையும் பிடுங்கி எறிவேன்னு சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவிலேயே அழிச்சு ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு இயக்கம் அப்படின்னா திமுக. பத்து வருஷம் ஆட்சியில் இல்லை, அதுக்கப்புறம் இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த நாலு வருஷத்துல அவங்க பண்ற அட்டூழியங்கள், அடிக்கிற கொள்ளைகளுக்கு அளவே கிடையாது. அவங்க வீட்டுக்கு இருக்கிற எல்லாருக்கும் பதவி, தங்கச்சி எம்பி, மகன் துணை முதல்வர், மாமா எம்பி.
இன்பநிதிக்கு பொறுப்பு இல்லையே,
இன்பநிதிக்கு இன்னும் வயசு இருக்கு, எப்படியா இருந்தாலும் இப்போ உதயநிதி முதலமைச்சர் ஆகும்போது இன்பநிதிக்கு துணை முதல்வர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் முன்னது சொன்ன நடக்க வாய்ப்பு வந்து இனிமே கிடையாது. திமுகன்னு ஒரு கட்சி, உத்தரப்பிரதேசத்தில் பகுஜன் சமாஜ்னு ஒரு கட்சி இன்னைக்கு எந்த லெவலில் இருக்கும், இதே அரசியல் தான் அவங்களும் அங்கேயும் பண்ணாங்க. சிறுபான்மையினர், ஆமாம், ஆம் ஆத்மி கூட இன்னைக்கு நாற்பத்தி மூணு பதவி நாற்பத்தி மூணு பர்சன்ட் வாக்கு வாங்கியிருக்கான்.
ஆம் ஆத்மியும் அதே மாதிரி.
ஆனால் மாயாவதி பொறுத்த வரைக்கும் சுத்தமாகவே ஓரமாக உட்கார வச்சாச்சு அவங்க. அப்போ அந்த ஒரு நிலைமையில தான் இந்த திமுகங்கிற கட்சி இனிமே இருக்கு. இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க. இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரம் போகும்போது தான் அவங்களுக்கு இந்த ஒவ்வொரு செங்கலாக உருவுறதுன்னா என்னன்னு தெரியும். ஒவ்வொரு மந்திரி மேலையும் வழக்கு இருக்கு. பொன்முடி கன்விக்ட், மூணு வருஷம் தண்டனை கொடுத்து வெளியில் சுத்திட்டு இருக்கார், மந்திரியா இருக்கார். senthilbalaji senthilbalaji ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வெளில வந்தார், மறுபடியும் மந்திரியா சுத்திட்டு இருக்கார். உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது, எப்படி மந்திரியா இருக்கார், நீ மந்திரியா இருக்க விரும்புறாரா அப்படின்னு கேளுங்க அப்படின்னு அவர் வக்கீல்கிட்ட சொல்லுது. இது எதுக்காக தெரியல, ஏன் இவரே சொல்லலாம், நீ இருக்கலாம் வேண்டான்னு அவர்கிட்ட கேட்டு தான் சொல்லுவாரான்னு தெரியல. இல்லை நான் முதலமைச்சராக போறேன்னு senthilbalaji சொன்னால் அவர் நீதிபதி எதுவும் இவர் முதலமைச்சர் ஆக்கிடுவாரான்னு தெரியல, அவருக்கு எதுவும் அதிகாரம் இருக்கான்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. வழக்கு இல்லாத அமைச்சர்களே கிடையாது.
ஒவ்வொரு அமைச்சர் மேலே வழக்கு இருக்கு. அதுதான் அந்த ஒவ்வொரு செங்கல். அந்த ஒவ்வொரு செங்கலையும் அவர் எப்படி புடுங்குவாருங்கிறது தெரியும். இருபத்தி ஆறுல பதவிக்கு வரும்போது கண்டிப்பாக தெரியும். இல்லைனாலும் அவர் செய்வார், செய்ய முடியும். அவருக்கு அது தேவையான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கார். ரெண்டு ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கார், ஊழல் ஃபைல்ஸ் ரெண்டு போட்டிருக்கார். நீ அடுத்த ஃபைல் கொண்டு வர போறேன்னு இருக்கார். அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வெளியில வரும். இவங்க இப்போ பல விஷயங்கள் இதுக்கு எப்படி பொன்முடி வெளியில இருக்காரு நீங்க சொல்லுங்க. எப்படி வெளியில இருக்கார்? வெளியில இருந்தா பரவாயில்ல, ஒரு நாள் கூட ஜெயிலுக்கு போல, எப்படி மந்திரியா இருக்கார்? புரியுதா உங்களுக்கு? இதைத்தான் அவர் செங்கல், இந்த செங்கல் நான் உருவுவேன் அப்படிங்கிறார். இவங்களோட அடித்தளத்தையும் அசைக்க முடியும் கண்டிப்பா. ஒரு நேர்மையான ஆட்சி இங்க வரும்போது இவங்களுடைய அடித்தளத்தையும் அசைக்க முடியும் அப்படிங்கிறது தான் அண்ணாமலை ஒவ்வொரு செங்கலா பிடுங்குவேங்கிற. அதுல முதல் செங்கலா வந்து senthilbalaji, பொன்முடி, ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி. கனிமொழி எல்லாம் வந்து உங்களுக்கு ஜாமீன்ல வந்து இப்போ அது வந்து தீர்ப்பு இதாகி தானே வந்திருக்காங்க. திரும்ப அது மேல்முறையீடு போகுது. அப்படிங்கும்போது அடுத்து அவங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் அந்த செங்கல் என்ன ஆகும்னு தெரியும். பார்ப்போம்.
ஆஹ் நீங்க இந்த ஊழல் பட்டியல் வந்து அண்ணாமலை வெளியிட்டதா சொல்றீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி திமுக அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆஹ் அண்ணாமலை வந்து லண்டன்ல இருந்த போது அண்ணாமலை வந்து என்ன நடக்க போகுது, ஒன்றும் மாறப்போறது கிடையாது, அண்ணா அவர் வெளியிட்ட ஊழல் பட்டியல் என்னாச்சு, அது புஸ்வானமா தானே ஆச்சு அப்படின்றார். ஊழல் பட்டியல் எந்த மாதிரியான தாக்கத்தை திமுகவில் உண்டாக்கி இருக்கு, மக்களிடையே என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டாக்கி இருக்கு?
எந்த தாக்கமும் உருவாக்கலை.
ம்
மக்கள் மத்தியில எந்த தாக்கத்தை உருவாக்கி இருக்குன்னா, நடுநிலையான மக்கள், நேர்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறதே ஒரு வெற்றி தான். ஒன்று, அவர் ரகுபதி சொன்ன மாதிரி எங்களை பட்டியல் போட்டு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் என்ன அர்த்தம்? நாங்கள் ஊழல் பண்ணுனாலும் நீ என்னதான் வெளியிட்டாலும் எங்களை எதுவும் பண்ண முடியாது, நாங்கள் ஓட்டுக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்து நாங்கள் அடுத்த வாட்டியும் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சுக்கு அர்த்தமே தவிர அது வேற ஒன்றும் இல்லை, ஆணவமான பேச்சு. அதுக்கு மக்கள் பதில் கொடுப்பாங்க கண்டிப்பாக.
இல்ல மத்திய பாஜக அரசாங்கம் எங்க மேல எந்த விதமான நடவடிக்கை எடுக்காதுன்ற ஒரு இது இருக்கலாம் இல்லைங்களா?
மத்திய பாஜக அரசாங்கம் எப்படி நடவடிக்கை எடுக்கும்? மத்திய பாஜக அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்காது, அமைப்புகள் நடவடிக்கை எடுக்கும். இப்போ senthilbalaji மேலே யார் நடவடிக்கை எடுத்திருக்காங்க? இடி, அந்த மாதிரி அமலாக்கத்துறை, சிபிஐ, இந்த அமைப்புகள் தான் நடவடிக்கை எடுக்குமே தவிர பாஜகவோ மோடியோ அண்ணாமலையோ நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் விஷயங்களை வெளியே கொண்டு வர முடியும், அதை ஆராய்ச்சி செய்வாங்க. அப்போ இத்தனை இப்போ எத்தனை சொத்துக்களை முடக்கியிருக்காங்க உங்களுக்கு? ஆராசா சொத்து முடக்கியிருக்காங்க. இந்த மாதிரி பலருடைய சொத்துக்களை முடக்கிட்டே இருக்காங்களே, எப்படி முடக்கியிருக்காங்க?
அனிதா ராதாகிருஷ்ணன் சொத்தை முடக்கி இருக்காங்க. போன்
ஆ எதனால் முடக்கிறாங்க, எப்படி முடக்கிறாங்க? அதுதான் அந்த பெட்டிக்குள்ள இருக்கு. அதை அவங்க ரிசர்ச் பண்ணுவாங்க. இது வந்து தவறான வழியில் சம்பாதிச்சாதான் அதை முடக்கிறது. இது நடந்துக்கிட்டே தான் இருக்கு. ரகுபதியுடைய ஆணவத்துக்கு பதில் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்கும்.
கண்டிப்பா
அது பதில் கிடைக்கணும்னு நம்மளும் வேண்டிப்போம் ஆண்டவனை. senthilbalaji அவர் பத்தியான கேள்விகள் நம்ம பல இது நம்ம கேட்டுட்டு இருக்கோம். உச்சநீதிமன்றமும் இவ்வளவு இது கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, தமிழகம் முழுக்க ஸ்டாலின் அலை அலை வந்து வீசுகிறது. எப்படி பாஜகவினர் சொன்னாரோ மோடி அலை இந்தியா முழுக்க வீசுது அப்படின்றத, அதே மாதிரி இவர் வந்து சொல்றாரு தமிழகம் முழுக்க ஸ்டாலின் அலை வீசுகிறது.
தமிழகம் முழுக்க ஸ்டாலின் அலை வீசுகிறதுன்னு சொல்லக்கூடாது, தமிழகம் முழுக்க ஸ்டாலின் அலைகிறார் அப்படின்னு வேணா சொல்லலாம். இன்னைக்கு திருநெல்வேலியில் இருக்கார், நாளைக்கு காலைல மதுரைக்கு வந்துடுறார், ஊர் ஊரா அவர் போய்கிட்டு இருக்கார். அவருடைய உழைப்பை நான் குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் அவர் அங்கே போகிற இடத்துக்கெல்லாம் கூட்டம் கூட்ட செலவாகுது அங்கே இருக்க நிர்வாகிகளுக்கு. அதனால தமிழக முழுக்க ஸ்டாலின் அலை வீசல, ஸ்டாலின் அலைஞ்சுக்கிட்டு இருக்கார். ஏதாவது பண்ற மாதிரி காமிச்சுக்கிறார். ஒரு குரூப் கேமராமேன்ஸை கூட்டிகிட்டு போய் ஷூட்டிங் எடுத்து போட்டுடுறார். காட்டுக்குள்ள வந்து சிவப்பு கம்பளம் போட்டு நான் வந்து விவசாயம் பண்ண போறேன்ட்டு கரும்பு காட்டுக்குள்ள போய் நிற்கிறார். இந்த மாதிரி அவர் பண்றதெல்லாம் ஷூட்டிங். அதுக்கு வர்ற கூட்டம்லாம் கூட்டிட்டு வர்ற கூட்டம், கூடுற கூட்டம் இல்லை. இது இப்போ நீங்கள் இந்த திருநெல்வேலியில கூட இப்போ நடந்துச்சு இல்லையா, அப்போ அவர் வர்றார், அவங்க கூட்டிகிட்டு வந்து இப்போ கவர்மெண்ட் பஸ்ஸில் கூட்டிகிட்டு வந்து கூட்டம் வந்து அங்கே நிற்கிது. இவர் வண்டி கிராஸ் ஆன உடனே அந்த கூட்டம் வந்து போயிடுறாங்க, பஸ் ஏற போகிறாங்க. பூரா கூட்டிகிட்டு வந்த கூட்டமே தவிர கூடுற கூட்டம் இல்லை. அந்த நிலைமை மாறிடுச்சு. இதை நீங்கள் கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு ஒரு மாநாடு நடத்துகிறாங்க இல்லையா, ஆயிரக்கணக்கான நீல்கமர்ச்சார்கள் தான் அங்கே இருந்துச்சே தவிர மக்கள் இல்லை. இந்த மாதிரி தான் அவங்களோட நிலைமை இன்னைக்கு இருக்குது. அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் சுதாரிச்சுட்டாங்க, நமக்கு கூட இப்போ கூட்டம் இப்போ வர்றதில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு போகிற இடத்துக்குலாம் கூட்டம் கூட்டுறதுக்கு முன்னாடியே ஆட்களை வச்சு அலோ ரெடி பண்ணுறாங்க. இது மக்களுக்கு நல்லது இந்த மாதிரி கூட்டம் கூடுறது. ஏன்னா அவங்களுக்கு இருநூறு ஐநூறு சாப்பாடு இந்த மாதிரி கிடைக்கும், சிலர் குடிமக்களுக்கு கோட்ரு கிடைக்கும். இதெல்லாம் மக்களுக்கு நல்லது. அது வரைக்கும் இவர் தமிழ்நாடு முழுக்க சுத்தட்டும். ஆனால் அலை வீசல இவர் அலைந்து கொண்டிருக்கிறார்.
ஒரு புறம் இப்படி நம்ம பார்க்க முடியுது, காசு கொடுத்தாலும் கூடாத கூட்டத்தை கூட மாட்டேன்றாங்க. இப்போ மக்கள் வந்து திமுக கூட்ட கூட்டத்துக்கோ எதுக்கோ நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறது இல்லை. ஆனா திருப்பரங்குன்றத்தில் நடந்த அந்த விவகாரத்திற்கு ஒரு ஒரு மணி நேரத்துல அவ்வளவு பெரிய ஒரு மக்கள் வந்து தன்னெழுச்சியா வந்ததை எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஸ்டாலினுக்கு கூட்டம் கூடுது, ஸ்டாலின் அலை வீசுது, அதெல்லாம் சொல்றது நீங்கள் சொன்ன மாதிரி காசுக்காக கூடுற கூட்டம். ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உணர்ச்சிகரமான ஒரு விவகாரம். சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி இத்தனை வருஷமா இல்லாத ஒரு வழக்கத்தை கொண்டு வரன்ட்டு அவங்க ஆடு மாடு கொண்டு போறேன்னு ஆரம்பிச்சது. அதுக்கு கூட ஒரு கூடுன கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் கூடினாங்க. அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சு காடேஸ்வர சுப்பிரமணியா ஜி போனப்போ கூடுன கூட்டம் கூட கொஞ்சம் கம்மி. அந்த நேரத்தில் இதுக்கு நம்ம ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு கூட்டின கூட்டம் ஒரு ஆயிரம் பேர் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் இவங்க மேலே போய் மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டார் அந்த நவாஸ் கான் எம்பி அப்படிங்கும்போது அந்த மக்களுடைய கோபம், சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலைன்னு எல்லா அரசியல்வாதியும், பாஜக தவிர எல்லா அரசியல்வாதியும் அதை சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்களே, முருகனுடைய மலையை அபகரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சாதாரண பொதுமக்கள், பக்தர்கள், சாதாரண பொதுமக்கள், அவங்க யாரும் பாஜக காரங்க மட்டும் கிடையாது, இந்து முன்னணிக்காரங்களும் கிடையாது, சாதாரண பொதுமக்களுக்கு வந்த ஒரு கோபம். அந்த கோபம் வந்து அங்க கூட்டமா வந்திருக்கு. அதுவும் எப்படி வந்திருக்கு அந்த கூட்டம் அப்படின்னா, இந்த கூட்டத்தை தடுக்க இந்த திராவிட மாடல் அரசு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, எவ்வளவு முயற்சி பண்ணாங்க. அந்தந்த ஊர்ல நிர்வாகிகள் தடுத்து நிறுத்துனாங்க, பஸ்ஸு கிடைக்க விடலை, எல்லாம் பஸ்ஸில் ஏறி வந்துருவாங்களோ அப்படின்ட்டு பல இடங்கள் நிர்வாகிகளை கைது பண்ணாங்க, நிர்வாகிகளை கூட்டமாக கைது பண்ணி வச்சிருந்தாங்க. அப்புறம் நம்ம கோர்ட்டில் போய் போராடி மூணு மணிக்கு தீர்ப்பு வருது. மூணு மணிக்கு நீங்க அஞ்சு டு ஆறு கூட்டம் நடத்திக்கலாம் அப்படின்னு தீர்ப்பு வருது. அதுவும் வந்து நம்ம முன்னாடி முடிவு பண்ண திருப்பரங்குன்றத்துல இல்லை, அது வந்து பழங்கானத்துல. திருப்பரங்குன்றத்துக்கும் பழங்கானத்துக்கும் உங்களுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் தெரியும். எல்லாரும் திருப்பரங்குன்றத்துல மக் கூடின மக்கள் அது அங்கே இருந்தாங்க. ஆனால் அந்த ரெண்டு மணி நேரத்தில் அங்கே கூடின மக்கள் கூட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இது வந்து கூட்டுன கூட்டம் இல்லவே இல்லை, உணர்ச்சியில தானா வந்து கூடுன கூட்டம். உள்ளூர் மக்கள் அதிகமாக இருந்திருக்கலாம், ஆனால் வெளியூர்ல இருந்து வந்து காத்திருந்த மக்கள், இந்த தீர்ப்புக்காக காத்திருந்த மக்கள் தீர்ப்பு கிடைச்சிடுச்சு, இந்த இடத்துக்கு வரணுங்கிற மெசேஜ் அவங்களுக்கு கிடைச்ச உடனே கூடியிருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டில் ஹிந்துக்கள் வந்து கொஞ்சம் சூடு சொரணையோட யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இதை நான் நேரடியாகவே நான் பழனியில் பார்த்துருக்கேன். பழனியில் வந்து கந்தர் சஷ்டி அவமானப்படுத்தினப்ப தலைவர் எல் முருகன் தலைமையில் நடத்தின வேல் யாத்திரைக்கு வந்து முப்பதாயிரத்துக்கு மேலே மக்கள் கூடினாங்க. ஆனால் அதுக்கு வந்து இந்த மாதிரி தடையெல்லாம் அப்போ இல்லை. நிறைய வாகனங்கள்ல வந்தாங்க, கூடுனாங்க. ஒரு நாள் முழுக்க கூடுன கூட்டம் அது. ஆனால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் இவ்வளவு கூட்டம் கூடுன்னு நானே நினைக்கல. உண்மை தீர்ப்பு வந்துருச்சுன்னு பார்க்கும்போது நம்ம சென்னையில் பார்த்துட்டு இருக்கேன், எப்படி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் கூட்டம் கூடுவோம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்கார், அவர் போய் சேர்ந்திருக்கவே மாட்டார், அடுத்த நாள் திரும்பி வந்தார். அது மாதிரி இந்த மாதிரி போயிட்டு கலந்துக்காம வந்தவங்க நிறைய இருக்காங்க. சென்னையிலேருந்து அதுக்காகவே இங்கே போனார், ஒரு அஞ்சு பேரை கூப்பிட்டு காரில் போனார். இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க உணர்வுகளை நம்ம காமிக்கணும் அப்படின்னு கூடின கூட்டம் தான் அது, தவிர கூட்டின கூட்டம் கிடையாது. இந்த கூட்டத்தினால நான் என்ன நிகழும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஹிந்துக்கள் ஒற்றுமை வந்து அதிகமாயிட்டு, உறுதியாக சொல்லலாம் ஹிந்து ஒற்றுமை தமிழ்நாட்டில் இது ஒரு திராவிட கட்சிகளுக்கு ஒரு பயத்தை உருவாக்கி.
டெல்லி வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பா இது இந்த தேர்தலுக்கு முன்பாகவே வந்து பாஜக சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு வார்த்தைகளா நான் என்ன பாக்குறேன்னா, இலவசங்கள் நாட்டை பின்னோக்கி இழுத்து செல்கிறது அப்படின்னு சொல்லி மோடியா இருந்தாலும் அமித்ஷாவா இருந்தாலும் அதே கருத்தை தான் முன் வச்சுட்டு இருக்காங்க. இந்த இதை இலவசங்கள் நாட்டுக்கு கொடுக்கப்படுவது எந்த அளவுக்கு நம்மளை வந்து பின்னோக்கி இழுத்து செல்வதா நீங்க பாக்குறீங்க?
இலவசங்கள் வளர்ந்த நாடுகளே கூட இலவசங்கள் கொடுத்தால் அந்த நாட்டுடைய பொருளாதாரம் விரைவில் அழிந்துவிடும். ஏன்னா பொருளாதாரம் அப்படிங்கிறது என்னன்னா, நேற்றுக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, நம்ம சொல்லலை, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு நேற்றுக்கு இந்த மாதிரி இலவசங்கள் கொடுத்து மக்களை வந்து மலடாக்குகிறது அரசுகள் அப்படின்னு அது எப்ப சொல்லியிருக்கு? இதுக்கு முன்னாடி இலவசங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல மனுவெல்லாம் போடும்போது அந்த மனுவுக்கு பதில் சொன்னது இதே நீதிபதிகள் வந்து அதுல எல்லாம் நாங்கள் தலையிட முடியாது, அது அவங்களுடைய விருப்பங்கிற மாதிரி சொன்ன அதே இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இலவசங்கள் கொடுத்தால் பலவீனப்பட்டு விடும் தலைமுறை, வேலைக்கு போக மாட்டாங்க, சோம்பேறிகளாகி விடுவார்கள் அப்படின்னு நேற்று சொல்லியிருக்கு உச்சநீதிமன்றம். இதை நம்ம எப்பவுமே சொல்லிட்டு வரோம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட கொள்கை எப்பவுமே அதுதான். குஜராத்ல வந்து இலவசம் மின்சாரம் கூட கொடுக்க மாட்டாங்க, நான் உனக்கு முன்னு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் தர்றேன்னு சொல்லி தான் மோடி ஆட்சி செஞ்சார். அவர் இலவசமா எந்த இதுவும் எப்பவுமே கொடுத்தது கிடையாது. இலவசம் கொடுத்து அவர் மூணு தடவை குஜராத் முதலமைச்சர் ஆகலை, பிரதமர் ஆகலை. அவருக்கு அவருடைய கட்சியுடைய அவருடைய அறிவிப்புகள் எங்கேயுமே இது வரைக்கும் இருந்ததில்லை. இப்ப ஏன் பாஜக அறிவிக்குது அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இது முதல்ல இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இலவசங்கள்னால ஒரு நாட்டோட பொருளாதாரம் கண்டிப்பா அழியும். புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க அரிசி கொடுத்தா நான் பருப்பு தர்றேங்கிறதா பொருளாதாரம். யாரும் உழைச்சாதான் முன்னேற முடியும். இலவசமாகவே எல்லாம் கொடுத்துட்டா அந்த நாட்டில் உற்பத்தி இருக்காது. அதையும் தான் நேற்றுக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறில் கரு கருணாநிதி ஆரம்பிச்ச வச்ச இந்த விஷயம் இந்தியா முழுக்க இன்னைக்கு வந்து பத்திக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்சியும் உச்சபட்சமாக போன பாராளுமன்ற தேர்தலில் வந்து வருஷம் ஒரு லட்சம் கொடுப்போம் அப்படிங்கிற அந்த ராகுலுடைய அறிவிப்பு அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுச்சு நான் சொல்லுவேன். இல்லை அப்படின்னா ஒரு முப்பது நாற்பது தொகுதிக்குள்ள அடங்க வேண்டிய காங்கிரஸ் கட்சி தொண்ணூத்தொன்பது எம்பிக்கள் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் அந்த அறிவிப்பு. இதுதான் காரணம் அப்படின்னு நான் எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷன் ரிசல்ட் வந்துட்டு இருக்க அன்னைக்கே மக்கள் வந்து எங்களுக்கு இப்போ ஒரு லட்சம் வேணும்னு சொல்லிட்டு கூட்டமாக மக்கள் அட்டை இது பேங்க் இதை அடையாள அட்டைகளை எடுத்துட்டு போனதை நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த விஷயத்துக்கு அப்புறம் தான் நம்மளும் வேற வழி இல்லை. ஏன்னா நம்ம அவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு தர்றேங்கிறான்னா நம்ம ரெண்டாயிரமா தர்றேன்னு சொன்னாதான் ஓட்டு போடுவாங்க நிலைமைக்கு எனக்கு வந்துட்டாங்க, மக்கள் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இது ஆரோக்கியம் இல்லை, பாஜகவும் இதை செய்யக்கூடாதுங்கிறது என்னோட வேண்டுகோள். இதை எப்படி தடுக்க முடியும்னா கண்டிப்பாக இது ஒரு சட்டம் போட்டு தான் தடுக்க முடியும். உச்சநீதிமன்றம் கடுமையாக இலவச வாக்குறுதிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் இந்த தேர்தல் முறையே மாறிடும். நேர்மையை பார்த்து மக்கள் ஓட்டு போடுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாள் நமக்கு நாலாயிரம் கிடைக்குன்னு ஓட்டு போட்டால் அந்த நாடு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதையும் பாஜக இன்னைக்கு கையில் எடுக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு அப்படிங்கிறது பெரிய தவறான விஷயம். அதுக்கு காரணம் பாஜக இல்லை, மற்ற கட்சிகள் அப்படி இறங்கும் போது நம்மளும் அந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டியதாக இருக்குது. இதைத்தான் நேற்றுக்கு அண்ணாமலை வந்து நாங்கள் முள் முல்லை முள்ளால் எடுப்போம் அப்படின்னு நேற்றுக்கு அதை தான் சொன்னார். நாங்கள் வந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுப்போம்னு சொன்னார். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை என்றாலும் வேறு வழி இல்லை. இதை மக்கள் வந்து பழக்கிட்டாங்க. இதை நிறுத்தணும்னா உச்சநீதிமன்றம் தான் செய்ய முடியும். உச்சநீதிமன்றம் கடுமையாக சொல்லணும், இலவச அறிவிப்புகள் இல்லாமல் வளர்ச்சி திட்டங்களை அறிவிச்சு நீங்கள் தேர்தலை சந்திங்க, தேர்தல் அறிக்கையில் இலவச அறிவிப்புகள் இருக்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி, நன்றி.